சரி பிள்ளை, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்த இருபடி சமன்பாடுகளையே பார்ப்போம். ஒரு சதுர அடர் பியின் ஒரு பக்கத்தின் நீளமானது ஒரு சதுர அடர் ஏயின் ஒரு பக்கத்தின் நீளத்திலும் பார்க்க நாலு சென்டிமீட்டர்னால் கூடியதாகும். இரு அடர்களினது இரு அடர்களினதும் பரப்பளவுகளும் கூட்டுத்தொகை எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் வர்க்கமாகும். அடர் ஏயின் ஒரு பக்கத்தின் நீளம் எக்ஸ் மீட்டர் என கொண்டு எக்ஸ் சென்டிமீட்டர் என கொண்டு எக்ஸினால் இருபடி இருபடி சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக முப்பத்தாறு சமன் சைபர் திருப்தியாக்கப்படுகின்றது என காட்டுக. சரிதானே? ரெண்டாவது கேள்வி சொல்கிறான், வர்க்கமூலம் பத்தின் பெருமானம் மூன்று தசம் ஒன்று ஆறு என கொண்டு அடரேயின் ஒரு பக்கத்தின் நீளத்தை காண்க. சரிதானே? அடுத்த மூன்றாவது கேள்வி சொல்கிறான், இரு அடர்களினதும் பரப்பளவுக்கிடையுள்ள வித்தியாசம் எட்டு தர ஆறு தசம் மூன்று ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் என காட்டுக. சரிதானே பிள்ளைகள்? முதல்ல பார்ப்போம். முதலாவது செய்யும் முதல்ல அடர் ஏயின் சரி ஒரு சதுர அடர் பியின் ஒரு பக்கத்து நீளமானது ஒரு ச சதுர அடர் ஏயின் ஒரு பக்கத்து நீளத்திலும் பார்க்க நாலு சென்டிமீட்டர் கூடலாம். சரிதானே? அப்போ அடர் ஏயை பார்ப்போம். சதுர அடர் ஏயை பார்த்தோம்னால் சரிதானே, இது ஏ, இது ஒரு பக்கத்தில் நீளம் எவ்வளவா எக்ஸா. சரிதானே? இனி பியை பார்த்தோம்னால் பியை பார்த்தோம்னால் நாலு சென்டிமீட்டர் கூடவா. சரிதானே? அப்போ என்ன வரப்போகுது? இது ஒரு பக்கம் நீளம் எக்ஸாக நாலு வரப்போகுது ஒரு பக்கத்து நீளம். இது ரெண்டு கூட்டுத்தொகை எத்தனையா? எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் இருக்கும். சரிதானே? ஏ ஏ இது பிஇன்ட ரெண்டையும் கூட்டுவோம். சரிதானே? ஏன்ற பரப்பளவு வந்து எக்ஸ் வர்க்கம் சக பின்ற பரப்பளவு எக்ஸ் சக நாலு முழுவதுன்ற வர்க்கம் சமன் எண்பத்தி எட்டு. சரியா? இதை போட்டோம்னா எக்ஸ் வர்க்கம் சக எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் சக பதினாறு சமன் எண்பத்தி எட்டு. சரிதானே? எக்ஸும் எக்ஸும் எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம் ரெண்டு எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் சக பதினாறு. இல்லை ரெண்டில் ரெண்டப்பது கொடுக்கலாம், மூணில் ரெண்டப்பது கொடுக்கலாம்ல, சமன் எண்பத்தி எட்டு. சரி, இதில் ரெண்டப்பது கொடுத்தோம்னால் எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக எட்டு சமன் எண்பத்தி எட்டு. ஏன்னா இந்த பெருக்க போகிறது இந்த அளவை பிரிவடும். ஏன்னா எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக எட்டு சமன் எண்பத்தி எட்டு கீழே ரெண்டு. ஏன்னா சுருக்கினோம் என்றால் நாற்பத்தி நாலு. ஏன்னா எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக எட்டு சமன் நாற்பத்தி நாலு. கூட்டு பறிஞ்சாலும் வந்து கழிவடும். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக எட்டு சய நாற்பத்தி நாலு சமன் சைபர். சரிதானே? நாற்பத்தி நாலில் எட்டு போனால் எத்தனை வரும்? முப்பத்தி ஆறுண்டு வரும். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சய முப்பத்தி ஆறு சமன் சைபர். விளங்கிட்டோம்? இதான் அவன் தந்த சமன்பாடு. எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சய முப்பத்தாறு சமன் சைபர். சரிதானே? வேறு ஒன்றும் இல்லை பிள்ளையர். இதுன்ற பரப்பளவு இதுன்ற பரப்பளவு கூட்டினாங்க தான். சரிதானே? இதை வர்க்க பூர்த்தியாக எழுதிப்போமே. அது சூத்திரத்தில் செய்து காட்டுறேன். முதல்ல வர்க்க பூர்த்தியாக்களை செய்வோம். சரியா? எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சய முப்பத்தி ஆறு சமன் சைபர். சரியா? இஞ்சால கழிப்புறங்களவே கூட்டுப்படும். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சமன் முப்பத்தி ஆறு. இனி ഇതിൻ്റെ அரைவாசிൻ്റെ வர்க்கத்தை கூட்டுவோம். சரிதானே? அங்களையும் கூட்டவும். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சக நாலு, அரைவாசி ரெண்டு, ரெண்டு வர்க்கம் நாலு, முப்பத்தி ஆறு சக நாலு. இங்கே கூட்டினால் இங்கேயும் கூட்ட வேணும். சரியான? இங்கே கூட்டினா இங்கேயும் கூட்ட வேணும். இது என்னென்னு போடாம எக்ஸ் சக ரெண்டு முழுவதுன்ற வர்க்கம் சமன் நாற்பது. അങ്ങനെ இந்த வர்க்கம் அங்கே போய் வர்க்க மூலமாகும். எக்ஸ் சக ரெண்டு சமன் சகவோ சய வர்க்க மூலம் நாற்பது. எக்ஸ் சமன் அங்கே வந்து கழிவிடும் சய ரெண்டு சகவோ சய இதை சேடு வழியில் விட போகிறோம். நாலு தர பத்து. சரிதானே? இதுவும் அப்படித்தான். வர்க்க மூலம் பத்துன்ற பெருமானம் தந்தவன வர்க்க மூலம் பத்துன்ற பெருமானம் தந்ததால தான் நான் இதை போட்டுனேன். பத்து ஒரு காரணி எடுத்தேன். சரி, எக்ஸ் சமன் சய ரெண்டு சக ஓ சய இந்த நாலு வந்து ரெண்டு ரெண்டு வரும். ரெண்டு வர்க்கம் மூலம் பத்து. சரிதானே? என்னது இதில் சயதீர்வு பொருந்தா பிள்ளைகள். ஏண்டா எக்ஸ் வந்து நீளத்தில் வருதல்லோ, அப்போ சயதீர்வு பொருந்தாது. சரி, போடுவோம், போட்டு காட்டுறேன். சரி, போட்டுனா சய ரெண்டு சய ரெண்டு வர்க்க மூலம் பத்து. சரிதானே? இது வந்து பொருந்தாது.
சரியா? இது பொருந்தாது. இனி என்ன செய்வோம்? சகப தீர்வாக எடுப்போம். சரியானே? சக தீர்வு எடுத்தோம் என்றால் சய ரெண்டு சக ரெண்டு வர்க்கமூலம் பத்து, சய ரெண்டு சக ரெண்டு தர வர்க்கமூலம் பத்துக்கு என்ன வருமானம் தந்திருக்கான்? மூன்று தசம் ஒன்று ஆறு, மூன்று தசம் ஒன்று ஆறுன்னு தந்திருக்கிறான். சரியானே? இல்லை போடுவோம். இனி மூன்று தசம் ஒன்று ஆறு இதை பிரிக்கணும்னால் சய ரெண்டு சக ஈராறு பன்னெண்டு ஒன்று மிச்சம் இரண்டு ரெண்டு மூன்று மூன்று தசம் மூணு ரெண்டு ஆறு கழிச்சு ரெண்டு வரும் நாலு தசம் மூன்று ரெண்டு ரெண்டு வரும். சரியானே? எக்ஸின் பெருமானம் நாலு தசம் மூன்று ரெண்டு. சரி பிள்ளை, அடுத்த கேள்வி என்ன சொல்கிறான்? இரு அடர்களினதும் பரப்பளவுகளுக்குள்ள வித்தியாசம், பரப்பளவுகளுடைய உள்ள வித்தியாசம் எட்டு தர ஆறு தசம் மூன்று ரெண்டு சென்டிமீட்டர் என காட்டுக. சரியானே? இப்போ என்ன சொல்லணும்? இது இந்த பரப்பளவு இந்த பரப்பளவு கழிக்கிறது. சரியானே? எட்டு தர ஆறு தசம் மூன்று ரெண்டுன்னு காட்டிட்டான். நாங்கள் இந்த இதிலே வச்சு செய்வோமே. இது இந்த பரப்பளவு தான் இந்த இடத்துல கூட்டியிருக்கிறோம். கூட்டை கண் பார்த்துட்டு வந்தது இதை கழிப்போம். இப்போ என்ன இது இந்த பரப்பளவு வந்து என்ன எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் சய ப சக பதினாறு. சரியானே? சய எக்ஸ் வர்க்கம். சரியானே? இந்த எக்ஸ் வர்க்கம் இந்த எக்ஸ் வர்க்கம் கழிபடும். இப்போ மிச்சம் இருக்கிறது எட்டு எக்ஸ் சக பதினாறு தானே. இதில் எட்டை பொது கொடுக்கலாம். எட்டை பொது கொடுத்துருந்தா எக்ஸ் சக ரெண்டு ரெண்டு வரும். சரியானே? எக்ஸுக்கு தான் பெருமானம் எடுத்துட்டோமே. எட்டு த எட்டு தர என்னோட வரப்போகுது நாலு தசம் மூன்று ரெண்டு சக ரெண்டு ரெண்டை கூட்டினோம் என்றால் என்னோட வரப்போகுது எட்டு தர ஆறு தசம் மூன்று ரெண்டு. நாலு ரெண்டு கொண்டா ஆறு தானே. நாலு தசம் மூன்று ரெண்டு ரெண்டை கொண்ட கொண்டா எட்டு தர ஆறு தசம் மூன்று ரெண்டு. விளங்கிட்ட பிள்ளைகள் வேற ஒன்றும் இல்லை. இது இந்த இதிலே வச்சு நான் இலக்கத்தில் போட்டு செய்யாமல் இதிலே வச்சு எழுதினான். இது இந்த பரப்பளவு இது இந்த பரப்பளவு கழிக்கிறோம். இது இந்த பரப்பளவு என்னது? எக்ஸ் நாலு மூணு இந்த வர்க்கம் தானே. இது வரும் எக்ஸ் வர்க்கம் சக எட்டு எக்ஸ் சக பதினாறு ரெண்டு வரும். அடுத்தது ஏன்ற பரப்பளவு எக்ஸ் வர்க்கம் தானே. அப்போ இதுலேருந்து இதை கழிச்சிடான். கழிச்ச ரெண்டு வரும். இந்த எக்ஸ் வர்க்கம் இந்த எக்ஸ் வர்க்கம் கழிவற்றும் எட்டு எக்ஸ் சக பதினாறு. நானே இதில் எட்டு அப்போது கொடுக்குறேன். அப்போ எக்ஸ் சக ரெண்டு வருது. இந்த எக்ஸுக்கு பதிலாக எடுத்த தீர்வாக போடுறேன். நாலு தசம் மூன்று ரெண்டாக போடுறேன். சரியானே? மூன்று ரெண்டாக போட்டு ரெண்டால் மூணு ரெண்டு இதில் ரெண்டு இருக்குது தண்டனை கொண்டு கொண்டால் ஆறு தசம் மூன்று ரெண்டு. அவ்வளோ தான் செய்யும். சரி பிள்ளை, இனி நான் சூத்திரத்தில் செய்து காட்டுறேன். எக்ஸ் வர்க்கம் சக நாலு எக்ஸ் சய முப்பத்தி ஆறு சமன் சைபர். சரிதானே? போடும் சய பி சகவோ சய வர்க்கம் மூலம் பி வர்க்கம் சய நாலு ஏ சி கீழே ரெண்டு ஏ. சரிதானே? இதில் ஏ வந்து ஒன்று, பி வந்து நாலு, சி வந்து சய முப்பத்தி ஆறு. சரிதானே? சய பி. அப்போ சய நாலு சகவு சய வர்க்கம் மூலம் நாலிൻ്റെ வர்க்கம் சய நாலு தர ஏ வந்து ஒன்று தர சி சய முப்பத்தி ஆறு கீழே ரெண்டு தர ஒன்று. தானே? சய நாலு சக ஓ சய நாலு வர்க்கம் பதினாறு சய ஒரு சய எப்படின்னா சக நாவாறு இருபத்தி நாலு நான் மூணு பன்னெண்டு ரெண்டும் பதினஞ்சு. தானே? கீழே ரெண்டு. தானே? சய நாலு சக ஓ சய எத்தனை? நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி சொல் நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு. தானே? கூட்டினம் என்றால் நூற்றி அறுபது ரெண்டு பேர் நூற்றி அறுபது ரெண்டு பேர் கீழே ரெண்டு. என்ன பதினாறு தர பத்தெண்டு கூட தானே? சய நாலு சக ஓ சய பதினாறு தர பத்து. தானே? கீழே ரெண்டு. பிறகு போட்டோம் என்றால் என்னது பதினாறை வெளியெடுப்போம், நாலு ரெண்டு பேர். என்னென்ன சய நாலு சகோ சய நாலு வர்க்கம் மூலம் பத்து கீழே ரெண்டு. சுவிக்கணும்னா அதுக்கு ரெண்டு இதுக்குள்ள ரெண்டு சய ரெண்டு சக ஓ சய ரெண்டு வர்க்கம் மூலம் பத்து. சரியா? ரைட், இவ்வளோ தான். அப்புறம் தீர்வாங்க மற்ற எல்லாம் முடியலையாச்சு தானே? ஓகே.